ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. என் அன்பு குழந்தையே, சில மனிதர்களின் சில செயல்களாலும் வாழ்வில் நடந்த எதிர்பாராத சில நிகழ்வுகளாலும் மனம் உடைந்து போய்விட்டாய். இவ்வாழ்வின் மீதே ஒருவித வெறுப்பு வந்துவிட்டது. மீண்டும் மீண்டும் ஏமாற்றங்களை சந்தித்து இனிமேலும் உடைவதற்கு ஒன்றுமில்லை என்று நொறுங்கிப் போய் உட்கார்ந்து விட்டாய். உன் உடைந்து போன மனதோடு ஒரு சில வார்த்தைகளை பகிரவே இப்பொழுது நான் வந்துள்ளேன். கொஞ்சம் நேரம் ஒதுக்கி உன் அப்பாவின் வார்த்தைகளை பொறுமையாக கேட்பாயா? நான் உடைந்து போய் விட்டேன் என்று கவலையாக இருக்கிறாய். என் பிள்ளையே, உனக்கொன்று தெரியுமா? நான் தான் உன்னை உடைத்தேன். நீ உடைய காரணமான இத்தனை நிகழ்வுகளும் என்னால் தான் நடந்தேறியது. உடைந்து போதல் என்பது அத்தனை எளிதான காரியமாக நினைக்கிறாயா? எதற்காக உன்னை உடைத்தேன் என்று தெரிந்து கொள்ள வேண்டுமா? சொல்கிறேன் கேள். நான் எப்பொழுதுமே உடைந்த பொருட்களை மிக அழகாக பயன்படுத்திக் கொள்வேன். உடைந்த மேகங்கள் தான் மழையை பொழிகிறது. உடைந்த நிலம்தான் உழும் வயலாகும். உடைந்த நெல்தான் விதையாகும். உடைந்த விதைகள்தான் நாளை புதிய செடிகளுக்கு வாழ்க்கை கொடுக்கும். ஆம் தங்கமே, எதை நான் உயர்வான நிலைக்கு கொண்டு வர நினைக்கிறேனோ, எதை உடைத்தால் பெரிய பெரிய விஷயங்கள் நடக்கும் என்று நான் நம்புகிறேனோ அதையெல்லாம் உடைப்பேன். இப்பொழுது நீ உடைந்து போய் உள்ளாய் என்று நீ நினைத்தால் ஒன்றை உறுதியாக நம்பு. நான் உன்னை பெரிய விஷயத்திற்கு தயார்படுத்தி கொண்டு இருக்கின்றேன். உடைந்து போன உன்னை உறுதிப்படுத்தி உன்னால் சில காரியங்களையும் நான் நிகழ்த்தப் போகிறேன். ஏனெனில் உறுதியான ஒன்றைத்தான் நான் உடைப்பேன். மனதளவில் நீ அத்தனை உறுதியான என் பிள்ளை. உன்னால் நான் சாதிக்க வேண்டிய காரியங்கள் உள்ளன. அதற்காகவே உன்னை உடைத்திருக்கின்றேன். உடைத்த நானே உன்னை உறுதியாக உருவாக்குவேன். எத்தனை கஷ்டங்களை நீ இப்பொழுது தாங்கிக் கொண்டு இருக்கிறாயோ அத்தனை வலிமையான ஆன்மாவாக நீ மாறுவாய். நீ மற்றவர்களுக்கு உதவி செய்யும் அத்தனை உயர்ந்த இடத்திற்கு உயரப் போகிறாய். எனவே இப்பொழுது நீ உடைந்ததை நினைத்து பெருமை கொள். உடைந்த மனதோடு இருக்கும் நீ ஒரு நாள் உயர்ந்தே தீருவாய். பொறுமை கொண்டு இரு, வெற்றி நிச்சயம். ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம.